தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் அதிகமான ஒரு மழை வந்து பதிவாக போகுது. குறிப்பாக மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு மழை வந்து இருக்குங்க. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கு புரியும். முதல்ல இன்றைக்கி பார்த்துருவோம். இப்போ அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இப்போ அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஏதாவது மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மழை இருக்குது. அதாவது சில இடங்களை மட்டும் எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டம் சில இடங்களை மட்டும் மதியம் முதல் மழை தீவிரம் அடையலாம். சில இடங்களை மட்டும் இருக்குங்க. அதாவது நேற்று போல் இன்றைக்கும் சில இடங்களில் மழை பதிவாகும். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு சில இடங்களில் மழை பதிவாகும். ஆத்தூர், சின்ன சேலம் மற்றும் திருவண்ணாமலை, வேலூர், சித்தூர் மற்றும் வட உள் மாவட்டம், காஞ்சிபுரம், சென்னை, தாம்பரம், மதுராந்தகம் வட மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாகும். அதே மதியம் முதல் சரிங்களா, கவனமாக இருங்க. புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் கோடியக்கரை, மயிலாடுதுறை மற்றும் நெய்வேலி மற்றும் வேளாங்கண்ணி சில இடங்களில் மழை பதிவாகலாம். கடலோரத்தில் சில இடங்களில் மழை பதிவாகும். திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டம் சில இடங்களில் மதியம் முதல் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கரூர், நாமக்கல், திண்டிவனம் மற்றும் திருப்பூர் சில இடங்களில் காற்று பகுதிகளில் மழை மேகம் உருவாகும். அந்த மழை மேகம் அந்த மேற்கு திசை காற்று குளிர்விக்கப்பட்டு மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கு தெற்கு புறம், அதே போல் வால்பாறை, தேனி மாவட்டம், திண்டுக்கல்ல பழனி முருகன் கோவில், அதே போல் ஒட்டஞ்சத்திரம், பெரிய நகமம் இங்கெல்லாம் சில இடங்களில் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், அதே போல் தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் சில இடங்களில் மதியம் முதல் மழை தீவிரம் அடையலாம் வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், அதே போல் கடையநல்லூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மற்றும் மதுரைக்கு தெற்கே கனமழை பதிவாகலாம் சில இடங்களில். கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் மேலூர், நத்தம், சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடியில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. தென் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாக போகுது. மணப்பாறை, கரூர், முசிறி மற்றும் திருச்சி, ஆத்தூர், சின்ன சேலம் மற்றும் மேற்கு உள் மாவட்டம் மற்றும் டெல்டா உள் மாவட்டம் சில இடங்களில் மதியம் முதல் மழை தீவிரம் அடையலாம் வாய்ப்பு இருக்குது. அதாவதுங்க தெளிவாக சொல்ல போனால் இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தில் ஈரப்பதம் காற்று இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் பரவலான மழைக்கும், அதாவது சற்று பரவலான மழை கூட பதிவாகலாம், அதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நேற்று போல் இன்றைக்கும் சில இடங்களில் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? சற்று பரவலான மழைக்கும் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மழை பெய்வதற்கு உறுதியான ஒரு வாய்ப்புங்க. சரிங்களா? பரவலான ஒரு மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் கூட மழை கண்டிப்பாக பதிவாகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ ஈரப்பதம் காற்று வந்து அடிக்கடி இந்த நிலநடுக்கோட்டிற்கு தெற்கு புறம் அடிக்கடி ஒரு மாற்றம் தினமும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடிக்கடி காற்று வலுவாக நுழையுது. அடிக்கடி கொஞ்சம் அதாவது அதாவது நீராவி காற்று அப்படிங்கிறது திடீரென்று அதிகமாக வருது, திடீரென்று குறைகிறது, திடீரென்று மேலும் அதிகமாக நுழையுது. இப்படி திடீரென்று அதிகமாகும் போது நம்ம தமிழக திடீரென்று மழை பெய்கிறது. திடீரென்று வேகம் குறையும் போது ஈரப்பதம் நீராவி காற்று திடீரென்று வேகம் குறையும் போது அப்படியே மழையும் குறைகிறது. ஸோ இதான் இதான் காரணம். சரிங்களா? இன்றைக்கி வந்து மழை வந்து அதிகமாக கொடுக்கலாம், அதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வரக்கூடிய மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நம்ம தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் மழை தான். அது தென்மேற்கு கேரளா பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் மழை பெய்யும், பெங்களூர் பக்கம் போய் அங்கேயும் மழை பெய்யும், திருப்பதி, அதே போல் தெற்கு ஆந்திரா, தமிழகம், இலங்கை எல்லா இடங்களிலும் ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதும் மழை தான். குறிப்பாக நம்ம தமிழகம் முழுவதும் திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், சென்னை, தூத்துக்குடி, ராஜபாளையம், அதே போல் திருநெல்வேலி, தஞ்சாவூர் எல்லா இடங்களும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் மேற்கு மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை வந்துக்கிட்டு இருக்குங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. நிச்சயமாக வரக்கூடிய மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பரவலான ஒரு மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து அதிகமான ஒட்டுமொத்த கேரளா மாநிலம் முழுவதுமே ஒரு அதீதமான ஒரு மழை கொடுக்க போது, அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் மழை பெய்தாலே போதும், அங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான ஒரு நீர் வரத்து இந்த வருஷம் மேட்டூர் அணை மற்றும் தாமிரபரணி ஆறு அந்த எல்லா இடங்களிலும் அந்த இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மற்றும் கேரளா பக்கம் இருக்கக்கூடிய நம்ம அந்த மேட்டூர் அணை எல்லாமே நிரம்பலாம். இந்த வருஷம் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக வரக்கூடிய வாரத்தில் மழை பெய்யும் போது மேட்டூர் அணைக்கு அதிகமான ஒரு நீர் வரத்து ஒகேனக்கல் மற்றும் தாமிரபரணி ஆறு, தென் மாவட்டம் அங்கே ஒரு டேம்கள் எல்லாமே நிரம்பி வழியலாம். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மழைப்பொழிவு கிட்டத்தட்ட உறுதி. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கரூர், திருப்பூர் எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்க வந்துக்கிட்டு இருக்குது ஈரப்பதம் காற்று. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். முழுமைக்கும் கேளுங்க. மழை, கனமழை எல்லா இடங்களுக்கும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மழை வந்து பதிவாக போகுது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் சீக்கிரமாக தொடங்கி கேரளா மாநிலம் முழுவதும் அதிகமான ஒரு மழை கொடுக்க போது. அதே நேரத்தில் கேரளா பக்கம் அந்த பக்கமும் மழை பெய்யும், நம்ம தமிழகத்தில் இந்த பக்கமும் நம்ம தமிழகம் முழுவதும் தென்மேற்கு பருவக்காற்று அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து நம்ம தமிழகம் முழுவதும் இடியுடன் கூடிய கனமழை பதிவாக கொடுக்க போகுதுங்க. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து கவனமா இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடெல்லாம் அதிகமான ஒரு கனமழை மற்றும் மிக கனமழை பதிவாகலாம். வரக்கூடிய இந்த சுற்றுல கர்நாடக எல்லையோர் மாவட்டம் மற்றும் வட தமிழகம் வட தமிழகம் மற்றும் வட உள் மாவட்டம் அதீதமான ஒரு மழையை இந்த வருஷம் இந்த மே மாதம் இறுதியில் பதிவாகலாம். அதிகமான ஒரு மழை க கண்டிப்பாக இருக்குது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதும் நம்ம பரவலான ஒரு மழை வந்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் கேரளா, கர்நாடகா மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டம் நம்ம தமிழக இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை இருக்குது. வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் வட உள் மாவட்டம், கடலோர மாவட்டம், புதுச்சேரி, கடலூருக்கெல்லாம் அதிகமான ஒரு மழைங்க. டெல்டா மாவட்டம் முழுவதும் மே மாதம் ஒரு பதிமூன்றாம் தேதிக்கு மேலே அதிகமான ஒரு மழை இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் அதிகமான ஒரு மழை தாங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. கவனமாக கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம இந்த அறிக்கை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய பேர் மழை வராது, இனிமேல் அவ்வளோதான், தென்மேற்கு பருவமழை பேர் வ வேறு வரப்போகுது, தென்மேற்கு பருவம் தொடங்கிச்சுன்னா நம்ம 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 பக்கம் மழை இருக்காது, வெறும் ஆடி மாதம் காற்று மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதான் கிடையாது. இந்த வருஷம் காற்றடித்தாலும் காற்று பதிகளுக்கு அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து அதிகமான ஒரு மழை கொடுக்கும். பாலக்காடு கணவாய், திருப்பூர், கோயம்புத்தூருக்கு எல்லாமே அதிகமான ஒரு மழை இருக்குது. வரக்கூடிய நாட்கள் எதிர்பாருங்க. போல பாலக்காடு கணவாய், அதே போல் இந்த தென் மாவட்டம் அங்கே ஒரு காற்று பகுதி இருக்கும். தூத்துக்குடிக்கு எல்லாமே அதிகமான ஒரு மழை தான். காற்று பகுதிகளுக்கும் மழை வந்துக்கிட்டு இருக்கு. கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். வரக்கூடிய மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரம் அடையுங்க. நன்றிங்க.